நம்ம நாயுடுக்கார் இருக்கார்ல, நாயுடுக்காரு ஆந்திரா கார சட்னி எடுத்துக்கிட்டு இந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை மூக்கை பிடிச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மூக்கையெல்லாம் பிடிச்சி விரித்து அந்த கார சட்னியை எடுத்து நல்லா உள்ளுக்குள்ள தடவு தடவுன்னு தடவி இருக்க. ஐயையோ எரியுது, ஐயையோ எரியுதுன்னு அலறிட்டு கிடக்குறாங்க. இதில் அல்டிமேட் என்னன்னா, அவர் இந்தியை பற்றி கேவலமாக பேசியிருந்தா கூட இவங்க கவலைப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு வைங்கள. என்னதான் இருந்தாலும் நாயுடுகாரு நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு, இருந்துட்டு போகுது, சரி தொலைஞ்சிட்டு போகுதுன்னு விட்டுருவாங்க. ஆனால் அந்த மனுஷன் தமிழை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆண்டாப்புலையே பார்க்கணும். அங்கே தான் இவங்களுக்கு அந்த கார சட்னியை விட அதிகமான எரிச்சல் எல்லா இடத்துலையும் எரிஞ்சிருக்கு. ஒரு வார்த்தை சொன்னார் சார், உலகம் முழுக்க தமிழங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் அவங்க தமிழையும் இங்கிலீஷையும் படித்ததுனால மட்டும்தான். ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டார். பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிறவருக்கு நம்மளோட அருமை தெரியுது, நம்மளுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதை சொல்லி இதை புரிய வைக்கிறது நீங்களே சொல்லுங்க. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோப்பு. நாயுடு காட்டேருந்து இந்த ஒரு அட்டாக்கா அவங்க எதிர்பார்க்கவே இல்லைப்பா. திருதிருப்புன்னு இப்படி பேசுவார். ஆனால் நாயுடுகாரு கூடவே ரெண்டு மூணு மேட்டரையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் சொன்னது சொல்லாமலே இருந்திருக்கலாம். இந்த ஆறுதல் பரிசாக கொடுப்பாங்கல்ல சில பேர், இந்த சின்ன சின்ன பிளாஸ்டிக் தட்டு, கப்பன் சோசர், இந்த ரிசப்ஷனுக்கு வெட்டிங் கிஃப்டை கடிகாரம் கொடுப்பாங்களா, அந்த கணக்காக தான் ஃபார்மாலிட்டிக்கு தான் பேசிட்டு போயிருக்கார். அவர் முதல்ல ஃபார்மாலிட்டிக்கு என்ன பேசினாருன்றதையும் சொல்லிடுற. நாங்கள் மும்மொழி கொள்கை இல்லைங்க, பத்து லாங்குவேஜ் கூட நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்கிட்ட பிளான் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் கற்றுக்கணும். இன்னொரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை? அதாவது நீங்கள் அவர் காரணம் சொன்ன காரணம் தான், அவங்க வந்தாங்க போனாங்கன்னா அவங்க கூட வந்து நீங்கள் ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் தெரிய வேண்டாமா, காமன் லாங்குவேஜ். அதாவது இந்த ஜங்கிளிங் மிங்கிளிங் பண்ணுறதுக்கு ஒரு லாங்குவேஜ். அந்த நாய்களுக்கு இங்கிலீஷ் வர மாட்டேங்குதுப்பா அப்படின்னு அவர் சொல்லலை. ஆக்சுவலி கவுண்டமணி என்ன ஸ்டைலில் சொல்கிறாங்க அப்படி தான் சொல்கிறார். அவனுக்கு தான் அந்த இளவு வரவே மாட்டேங்குதே அப்படி தான் சொல்கிறாங்க. பாவம் நல்லா தெரிஞ்சவங்க வர மாட்டேங்குதுன்றது வேற, இவங்க எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்றது வேற. ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், நார்த்தில் இருக்கிறவங்களோட வீடியோ. ஒரு இங்கிலீஷ் டீச்சராக, அந்த இங்கிலீஷ் டீச்சருக்கு இங்கிலீஷு ஒழுங்காக பேச தெரியலை.
இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி அவங்க இவங்கள தேத்தி கொண்டு வருவாங்க யோசிச்சு பாருங்களேன். இவ்வளவுதான் அந்த ஸ்டாண்டர்டு அவங்களுக்கு, அவ்வளவுதான் இருக்குது. நார்த்தை பொறுத்த வரைக்கும் இந்தி அண்டு அவங்க இந்தியை கொண்டு வர்றதுக்கு காரணம் சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டாந்து திணிக்கிறதுக்கு. இதுதான் அவங்களோட அஜெண்டா. ஹிந்தியை திணிக்கிறது அவங்களோட அஜெண்டா கிடையாது. அது ஜஸ்ட்டு ஒரு என்ட்ரி டிக்கெட் தான் ஹிந்தின்றது. இப்போ நாயுடுகார் மேட்ருக்கு வருவோம். அவர் அவர் ஸ்டைலே சொல்லிட்டு போயிட்டார். அதை ஹிந்தி நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா மிங்கிள் ஆகி போகலாம், பேசலாம். ஆனால் தமிழையும் ஆங்கிலத்தையும் படித்ததுனால அவங்க உலகளாவி நிற்கிறாங்க, அறிவு வளர்ந்துருக்கு. அவர் அதையும் ஒத்துக்கிறாரு. சொந்த மொழியை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு அறிவு நிறையா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அறிவு இல்லாதவங்க, அதாவது சொந்த இந்தியே எதுவும் தெரியாதவங்க, இந்தி அதான் அங்கே இருக்கிறவங்க, அந்த இந்தியே ஒழுங்காக கற்றுக்காதவங்க, அவங்க எல்லாம் அறிவு இல்லாதவங்கன்றார். யாரை சொல்கிறாருன்னு தான் தெரியலை. பெரிய தாடியையா சின்ன தாடியையா? இது இப்படி குத்து மதிப்பு அவர் பாட்டுக்கு கொட்டிட்டு போயிட்டா எப்படி? ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நமக்கு தெரியணும்ல. அவர் சொன்னால் ஓப்பனாக சொல்ல முடியலை போல. இவர் பரவாயில்ல, பட்னா ஆஃபீஸெல்லாம் பங்கம் பண்ணியிருக்காப்புல. அவர் அடிச்சே சொல்லிட்டாரு, எவனாச்சும் இந்தி பக்கம் போனீங்க அப்படி சொல்லலை, மராத்தி தான் நமக்கு முக்கியம்னு இருக்கார். அப்படின்னா என்ன? இந்திய ஓரமாக கூட்டி ஒதுக்கி வைன்னு அர்த்தம். அவர் சொன்னதுக்கு அப்புறமா வர்ற இங்கே இவர் இத்தோட நிப்பாட்டி இருந்தால் கூட பரவாயில்ல. உலகம் முழுக்க தமிழர்கள் பெரிய பெரிய இடங்கள்ல நம்பர் ஒன் பிளேஸில் இருக்கிறாங்க. அதாவது அந்த அவர் சுந்தர் பிச்சையை சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சு. சுந்தர் பிச்சை கூகுளோட சிஇஓ இருக்கார்ல, அவரை சொல்லியிருக்கார். ஆனால் சுந்தர் பிச்சை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்தியில் பேச சொன்னதுக்கு சாரிப்பா எனக்கு ஹிந்தி தெரியாது. சுந்தர் பிச்சையை முட்டா பேம்பியலா, சுந்தர் பிச்சையை வழங்காத வேம்பியலா, அறிவு இல்லாத வேம்பியலா? இல்லை, நீங்கள் உங்கள் பாணியில் அதுதான். அதாவது இப்போ இவங்க இதை கொண்டு வந்து உள்ள நமக்கு திணிக்கணும்னு நினைக்கிறாங்களே, டே நாங்கள் வளர்ந்து ரொம்ப தூரம் போயிட்டோம்டா. போய் பாரு, ரெக்கார்டு எடுத்து பாரு, ஒன்றும் இல்லை. இந்தியாவோட முக்கியமான ஒரு, அதாவது இந்த படித்து வேலை கொடுக்குறவங்களுக்கு முக்கியமான ஒரு துறை, தொழில்துறையை தாண்டி இந்த ஐடிஸ், அதில் இந்தியா மேப்பில் எடுத்து போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த மேப்பு சர்வே அது. தமிழ்நாட்டில் எந்தெந்த மாநிலங்களில் ஐடி அதிகமாக இருக்குது, ஐடி பார்க்ஸ் அதிகமாக இருக்குது, எந்த ஒரு மாநிலமும் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் ஐடி பார்க்ஸ் இரநூத்தி ஆறு ஐடி பார்க்ஸ் இருக்கு.
இரநூத்தி ஆறு. மற்ற எல்லா ஸ்டேட்டையும் நீங்கள் எடுத்தாங்க. சொல்கிறாங்க இந்த ஊபி நூறை தொடலை, பெரிய மக்கள் தொகை, பயங்கரமான ஒரு தொகுதி இந்தியாவிலேயே. அந்த மண்டையை வச்சு என்னதான் பண்ணுறாருன்னு தெரியல மனுஷன். பூரா மாட்டு பண்ணையா. ஆனால் அதில் வேணால் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. மாட்டு பண்ணைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் எது? ஒரு சர்வே எடுத்தோம் அப்படின்னா ஊபி முன்னாடி. மனுஷங்களை விட மாடு தான் அதிகமாக இருக்குன்ற ஒரு லிஸ்ட்டே கொண்டாந்து. ஆனால் ஐடி பார்க்ஸ் இரநூத்தி ஆறு ஐடி பார்க்ஸ் உள்ளுக்குள்ளே இது வரைக்கும் ரன் ஆகிட்டுருக்கு. யாரால? எதுக்கு இவ்வளோ பேர் தமிழ்நாட்டுக்கு வந்து திரும்பி போகாமல் உட்காந்துருக்காங்க? மறுபடியும் அந்த ஊருக்கு போனால் அவன் இதுக்கு முன்னாடி பார்த்த வேலையைத்தான் பார்க்கணும். அந்த இரநூத்தி ஆறு ஐடி பார்க்ஸை வேற, அதான் இதெல்லாம் வந்து மாநிலங்கள் அதோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு. நல்லா கேட்டுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டு கொடுக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு அலாட் பண்ணுது, கிடையவே கிடையாது. ஸ்டேட்ஸோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அது அத்தனையும் சொந்தமாக அவங்களா பேசி அவங்க உள்ளே கொண்டு வந்து கம்பெனியை போட வைக்கிறதுக்கான பிளான். இது அத்தனையும் செஞ்சது தமிழ்நாடு. கல்வியில் தமிழ்நாடு ஃபஸ்ட்டு, தொழில்துறையில் தமிழ்நாடு ஃபஸ்ட்டு, வரி கொடுக்குறதுல தமிழ்நாடு ஃபஸ்ட்டு, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஆனால் இவங்க கொடுக்குற லிஸ்ட்டில் இந்த கொள்கையினால் தமிழ்நாடு ஒஸ்ட்டாக போகுது, இந்த கொள்கையை ஃபாலோ பண்ணாதனால இவங்க கொண்டாந்து நம்மக்கிட்ட திணிக்கிறாங்க. ஏற்கனவே பிடிஆர் அண்ணா அந்த மும்மொழி கொள்கையை வெளுத்து வாங்கிட்டாருன்னு வைங்க. ஆனால் பிடிஆர் அண்ணன் திமுகவில் இருக்கார், அதனால் அவர் வந்து அப்படி பேசிட்டாருன்னு சொல்லி ஒத்துக்கலாம். நாயுடுகாரு சொல்லாமல் சொல்லிட்டு போயிருக்காரு, இருமொழி கொள்கை தான் பெஸ்ட்டு, மற்ற எந்த லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் படிக்கலாம், ஆனால் அது படிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பிரயோசனமும் கிடையாது. Which means உங்களால் உங்களோட திறமையை வளர்த்துக்க முடியாது, அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஸ்கில்ஃபுல் பெனிஃபிட்டும் கிடையாது. ஒன்லி அதாவது அவனோட மதர் டங், அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ். இது அன் இதைத்தான் அண்ணன் அன்னையிலேருந்து அடித்து அடித்து நம்மளை அதுக்காகத்தான் படிடா படிடான்னு அடித்து அடித்து படிக்க வச்சாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளை எந்த அளவுக்கு மேலே கொண்டு வரணும், அதுக்கு எதெல்லாம் ரொம்ப ஈஸியான வழி, எப்படி நம்ம அவுட் சைட் ஆஃப் வேர்ல்டு நமக்கு அந்த தமிழ்நாட்டிலேருந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா இடத்துக்கும் பரவி போகிறதுக்கு நமக்கு எது உதவும், எது நம்மளை சீக்கிரம் லிஃப்ட் பண்ணும் அப்படின்றத அவங்க சரியாக கணிச்சிருந்தாங்க. அவங்க கணிச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம தனிச்சு நிற்கிறோம். இல்லைன்னா தவிச்சு போய் உட்காந்துருப்போம் மற்றவங்கள மாதிரி. உண்மை என்ன கொடுமைன்னா, நமக்கு கிடைச்ச மாதிரி தலைவர்கள், இன்னும் சொல்ல போனால் வழிகாட்டிகள் அவங்களுக்கு கிடைக்கல. நம்ம அவங்கள சொல்லி தப்பு சொல்ல முடியாது. இப்போ இங்கே அங்கேருந்து இங்கே வர்றா இந்திக்காரன் இங்கே வந்து நம்ம ஊர்க்காரங்கள்ட்ட தமிழும் தெரியாது அவனுக்கு, இங்கிலீஷும் தெரியாது, நம்ம ஊர்க்காரங்களுக்கு ஹிந்தியும் தெரியாது. அவன் இங்கே பிழைக்கல. இங்கே ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இருந்து அவன் உட்காந்து நம்ம ஆளாவே மாறலை.
நம்மளை விட அழகா என்னன்னே நேற்றுக்கு ஆளை காண ஒன்று என்ன ஹிந்திக்காரன் கேட்குறான். டீ கடைக்கு போனான் வரலையா? அவன் என்ன ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தானா இன்னொரு மொழியை கற்றுக்கிறது தான் வேணுமா அவசியமா இருக்கிறோம் கற்றுக்கிறோம், தப்பே கிடையாது. எந்த ஒரு மொழியும் கேவலமான மொழி கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இவங்க எதை நினச்சி இந்தியை உள்ளே கொண்டு வர்றாங்கன்னா, இந்தி உள்ளே கொண்டு போய் திணிக்கிறது அது வெறும் மொழி திணிப்பு இல்லை, அதிகார திணிப்பு. இந்த சொல்லுவாங்கல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே அட்டை ஒரே முட்டை சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் இவங்க இப்போ சொல்கிறாங்க. அதை கொண்டு வர்றதுக்காக தான் எங்கேருந்து பார்த்தாலும் ஆட்கள் ஒரே மாதிரி இருக்கணும். சைனாவில் முழுக்க முழுக்க சைனா மொழி தான் பேசுகிறான், ஜப்பானில் முழுக்க முழுக்க ஜாப்பனீஸ் தான் பேசுகிறான், இதில் கொரியாவில் முழுக்க முழுக்க கொரியன் தான் பேசுகிறான். ஆமாம், எல்லா ஊர்லேயும் ஒரே மொழி தான் பேசுகிறாங்க. ஏன்னா அது ஒரே நாடு. போயிட்டு இந்த இது இருக்குல்ல, இதுக்கு தான் அந்த கான்ஸ்டியூஷனை படிங்கிறான்றது. அரசியலமைப்பு சட்டம் இருக்குல்ல, அதில் ஆரம்பத்திலே போட்டிருப்பாங்க, India is shall be united of states. இந்தியான்ற ஒன்று ஏற்கனவே இருந்து அதுலேருந்து மொழி வாரிய மாநிலங்களை பிரித்து தனியாக விட்டு அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் அமைச்சு கொடுத்தது கிடையாது. இது ஆல்ரெடி மாநிலங்களாக இருந்தது. அந்த மாநிலங்களை கெஞ்சி கதறி கூத்தாடி மிரட்டி ஒன்று சேர்த்து இந்தியாவை கொண்டு வந்திருக்கோம். இது யூனி அதாவது யூனிஃபைடு இந்தியா கிடையாது, யூனிட்டி ஆஃப் இந்தியா. புரியுதா? வேற எதுவும் கிடையாது. இவங்க நமக்கு அத்தனை பேருக்கு ஒரே கலர் அடிச்சு விட்டு நம்மளை எல்லாரும் ஒரே ஆளுக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு வேலை, அவ்வளவுதான். இதுக்கு நல்ல வேலையா ஐயா chandrababu naidu ஒத்து ஊதாமல் இருந்திருக்கார். ஒருவேளை மனுஷன் இதுக்கு ஏதாவது மாற்றி பேசியிருந்தா, அதாவது ஒன்றும் இல்லை, இந்தி தான் வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை மனுஷன் சொல்லியிருந்தா முடிஞ்சு போச்சு. அந்த ஊர்லேயே அதே ஸ்டேட்லேயே ஐயாவை என்ன அடி அடிப்பாங்கன்னு ஐயாவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா சவுத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட மொழி ரொம்ப முக்கியம். மொழின்றது ஒரு டிஎன்ஏ மாதிரின்னு வைங்களேன். என் டிஎன்ஏவே அவன் மாத்திரணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை அனுமதிப்பாயில இங்கே. இன்னமும் சொல்ல போனால் ஆந்திராவிலேருந்து அந்த குரல் வந்திருக்குன்னா இந்தியாவில் மொத முதல்ல மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலமே ஆந்திரா தான். மொழி வாரியாக முத முதல்ல பிரிக்க, நாங்கள் தனியாக இருந்துக்கிறோம், எங்களுக்கு இதுக்கும் முடியாது, எங்களால் மிங்கிள் ஆக முடியாது, சப்போர்ட் தர்றோம், பட் ஆனால் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்குவோம். கோதாவரி கோட்டா போறீம்பாங்கல்ல, அதே மாதிரி தான். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், என் கோட்டுக்குள்ளே நீ வர வா, இரு, தங்கு, போகு, நல்லா ஜாலியாக சேர்ந்து ஒன்றா பழகுவோம். ஆனால் அதை கொண்டாந்து என்கிட்ட மிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காது அப்படின்னு சொல்லி பிரிஞ்சது ஆந்திரா. அவங்களுக்கு தெரியும்.
இதை தாண்டி சவுத்தில் எந்த இடத்துலையும் ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கிட்டாலும் சவுத்து தர்ற சப்போர்ட்டு இந்தியாவுக்கு இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்டும் தர்றது கிடையாது. பட் அதை அவங்க அவமானமாக பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம கொடுக்க அது அவங்களால வெளியில் சொல்ல முடியாது. இப்போ எல்லாத்தையும் கொண்டாந்து எல்லாத்தையும் திணிச்சிட்டோன்னு வைங்களேன், ஒரே மாதிரி ஆச்சுன்னா பாருங்கள் நாங்கள் எல்லாருமே ஒன்று தான், எங்களுக்குள்ளே எந்த வேறுபாடும் கிடையாது, வடக்கு தெற்குன்ற வித்தியாசமே பார்க்கக்கூடாதுன்றாங்க. அது பார்க்கக்கூடாதுன்றது நீங்கள் எனக்கு பண்ணுற சர்வீஸில் இருக்கணும். உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் நினச்சா வேணும்பிய, நினச்சா வேண்டாம்பிய. ஆரம்பத்துல கிட்டத்தட்ட நூறு வருஷமாக எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. ஏன் போராடுறாங்க நல்லா தெரியும். இன்னைக்கு பட்னாவிஸ் சொன்னார்ல, மராத்திய படிங்க, மராத்தியில பேசுங்க, மராத்தியில நிறைய விஷயங்கள் செய்யுங்க. ஏன்னா அழிஞ்சு போச்சு. அங்கே மராத்தியில இதுக்கு முன்னாடி படம் வந்துகிட்டு இருந்துச்சு, படம் வந்துகிட்டு இருந்துச்சு. சில பேர் சொல்றாங்க மராத்தியில நான் ஃப்ரீயாகவே செஞ்சு தர்றேன், எனக்கு காசெல்லாம் ஒன்று தான். பெரிய பெரிய ஆட்கள் சொல்கிறாங்க, செலிபிரிட்டிஸ் சொல்கிறாங்க. பட் செய்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா மொழி தெரியணும் இல்லையா? இப்பயும் ஒரு ஆர்எஸ்எஸ் ஆள் என்ன சொல்லுது, மராத்தி தெரியாதது மகாராஷ்டிரா இருந்து மராத்தி தெரியாது ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது, உங்களுக்கு மராத்தி தெரிஞ்சிருக்குன்ற அவசியம் கிடையாது. அவங்க வாயிலேருந்தே வந்துச்சு. இவ்வளவுதான், இவ்வளவுதான் இவங்க அஜெண்டா, வேற எதுவுமே கிடையாது. நல்ல வேலையா ஐயா. ஆனால் இப்போ எல்லாருக்கும் அந்த டவுட் வந்திருக்கும், நாயுடுகாரு நீங்கள் நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்ற மாதிரி அவங்க மேலேருந்து பார்க்குறாங்க. பட்டு மற்ற விஷயங்களை நாயுடுகார் எப்படியோ இந்த விஷயத்தில் அவங்களோட கூட்டணி சேர மாட்டார்னு நினைக்கிறோம். கடைசி வரைக்கும் அவர் இதே ஸ்டாண்டில் நிற்கணும். அவர் நிறைய மொழிப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட தாய்மொழிகள் நிறையா பெருசு. ஆனால் ஒரு முதலமைச்சர் இன்னொரு மாநில முதலமைச்சர் இன்னொரு மாநில மக்களை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசுகிறான்னா அவர் மனசில் நம்மளை பற்றி எந்த அளவுக்கு நினப்பு இருந்திருக்கு. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தை சம்பாதிச்சது இல்லை, நூறு வருஷம் சம்பாதிச்ச பெருமை. இதை விட்டு கொடுத்துட்டு அவனுக்காக உட்காந்து குடிய சொல்றீங்களா அப்படின்னு எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம் எல்லாம் உண்டு. அவருக்கு தெரிஞ்சது அவருக்கும் கூடிய சீக்கிரம் தெரிய வரும். பார்ப்போம். நன்றி.